ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு உங்களுக்கு பார்த்தாலே நான் சொல்ல தேவையில்ல, பின்னாடி டயர்லாம் இருக்கும், மெக்கானிக் ஷாப்பு கடையில் தான் இருக்கிறேன். என் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு திருப்பி. கிட்டத்தட்ட இந்த பஞ்சர் வந்து 54வது பஞ்சரு. போன வாரம் ஒரு 2 பஞ்சரு. நான் என்ன பண்ணேன், அந்த video எடுக்கலை, கொஞ்சம் லாங்காக போனதுனால video எடுக்க முடியல. அந்த டைமில் என் ஃபோனில் சார்ஜும் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த வண்டி வாங்கினதுலேருந்து இல்லை இந்த டயர் சரியில்லையா என்னன்னு தெரில. பட் ஆனால் அடிக்கடி பஞ்சர் ஆகிட்டே இருக்குது என் வண்டி. டயர் இப்போ தான் புதுசாக வாங்கி போட்டேன் வாரண்டியோட. ஆனால் டயர் சரியில்லையா, இல்லை டியூப்பு சரியில்லையா, இல்லை ரோடு சரியில்லையா, எதை நான் சொல்கிறதுனே எனக்கு சத்தியமாக தெரில. வாங்க பார்க்கலாம் எப்படி இந்த இப்போ எவ்வளோ ஆகுது இந்த பஞ்சருக்குன்னு. பாய் எப்பவுமே வந்து பஞ்சர் இவர் தான் போடுவார் வண்டிக்கு. வண்டி ஆடாது அசையாது, ஆனால் பஞ்சர் மட்டும் கரெக்டாக போட்டுருவார். டேலண்டான பாய். நீங்கள் இந்த பாய் நம்பர் உங்களுக்கு வேணும்னா கோடம்பாக்கத்தில் வந்து பஞ்சர் போடுற பாய் யாருன்னு கேட்டாலே சொல்லிவிடுவாங்க. 24 ஹவர்ஸாக ஒர்க் ஆகும் கோடம்பாக்கத்தில். பாய் ஒரு ஆய் சொல்லுங்கள் பாய். பாய் மூஞ்ச பார்த்துக்கோங்க. அவர் நம்பர் கூட நான் தரேன். எமர்ஜென்சினா ஃபோன் பண்ணால் வருவார். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வருவார் எமர்ஜென்சினா. இப்போ டயர் வந்து கைட்டார். இப்போ வந்து இந்த ஓட்டையை வச்சு இந்த பஞ்சரை வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன பாய் ரெடியா பஞ்சர் ஓட்டுறதுக்கு? பாய் ரெடி ஆகிட்டாரு. உள்ளே போகிற டூல்ஸ் எடுக்குது போகிறாரு பாய். டூல்ஸ்லாம் தேடுற போல உள்ளே போய் என்னென்ன டூல்ஸ் எப்படி எடுக்கலான்னு தேடுறாரு. ஸ்கிப் பண்ணாதீங்கன்னா, நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா எப்படி பஞ்சர் ஓட்டுறதுன்னு தெரியாது உங்களுக்கு. ஸ்கிப் பண்ணாதீங்க. இல்லை இல்லை இல்லை, இது அது எடுக்கிறாரு. எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு. வண்டியில் 3 பஞ்சருக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பாய் வந்து டியூப்பை மாற்ற சொல்லிட்டாரு. டியூப்பு மாற்றுறோம் பாருங்க. சொக்காலாம் போடுறாரு வண்டிக்கு, புது டியூப்பு. பாருங்க, நம்ம பாய் தான் மாத்துறாரு. ஒரு வழியாக நம்ம பாய் வந்து நம்மளுக்கு வந்து முச்சு விட்டா போல. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்காக சொல்லி ஷேர் பண்ணுங்கள். வட்டா, பாய் பாய்.